வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மகாநதி சீரியல்ல என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணாவ சாரதா குடும்பம் பயங்கரமா அடிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அதுக்கப்புறமா நம்ம விஜயும் காவேரியும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் காவேரியுமே அடிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து அவங்கள வெளியில இருக்கிற அவுட் ஹவுஸ்ல தங்கிக்க சொன்னாரு. ஆனா இதுக்கு நம்ம விஜயோட சித்தப்பாவும் சாரதாவும் ஒத்துக்கல. அவங்க எதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க தங்கணும், அவங்கள கிளப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவனுக்கு நான் வார்னிங் கொடுத்தேன் தான் கரெக்ட் தான். ஆனா அவன் வந்து நர்மதா கிட்ட தப்பா நடந்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. அப்படி ஏதாச்சும் இருந்தா நானே வந்து டைரக்டா சொல்லியிருப்பேன்ல. நீங்க அந்த மாதிரி எதுக்கு நீங்களா யோசிச்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்ப இவ்வளவு பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இவங்களை எங்க வீட்டுல வச்சுக்கிறது வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்காது. அதனாலதான் நான் அவுட் ஹவுஸ்க்கு போக சொல்றேன். மத்தபடி இங்க எந்த விஷயமும் எனக்கு தப்பா தெரியல. ஏன்னா அதை நானுமே அங்க இருந்து பாத்துட்டு தான் இருந்தேன். நான் சும்மா வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் நான் கொடுத்தேனே தவிர்த்து நான் எதுவுமே பெருசா சொல்லவே இல்லை. ஆனா எங்க சித்தப்பா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவனோட சித்தப்பா கிட்ட போய் அவரை திட்டுறான். நீங்க எதுக்காக தேவையில்லாத வேலைக்குள்ள எல்லாம் முகம் காமிச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நர்மதா மேல எந்த பாசமும் இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியும். அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள எல்லாம் நீங்க வரீங்க? உங்களுக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கும், தயவு செஞ்சு ஆபீஸ்க்கு போய் வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவரை ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விட்டுறான். ஆபீஸ்ல அதுக்கு மேல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அந்த இஷ்யூவை நம்ம விஜய் கிட்ட சொல்லலாம்னு சொல்லி அவங்க வரும்போதெல்லாம் விஜய் வந்து அவங்களுக்கான டைமும் கொடுக்கவே மாட்டேங்கிறான். கஸ்டமர்ல பயங்கர கோவமா இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம விஜய் சார்கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஸ்டாஃப்ஸ் பேசிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த மீட்டிங்ல சொல்லிடலாம்னு சொல்லி யோசிச்சா அந்த மீட்டிங்லயும் பாதியில இருந்து போயிட்டான் நம்ம விஜய். இப்ப அவங்க சித்தப்பாவை அனுப்பிச்சு வச்சது அவரு டைரக்டா அந்த மீட்டிங் ஹாலுக்கே வந்துட்டாரு. அவரு வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்க வந்து வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கம்மி காஸ்ட்டுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி நாங்க வாங்கிட்டோம். ஆனா அது குவாலிட்டியே இல்லை. இப்ப கஸ்டமர்ஸ் வந்து எங்களை பிடிச்சி கத்துறாங்க. ஆனா இதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல. இதை வந்து இமீடியட்டா நம்ம விஜய் சார் கிட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சித்தப்பா விஜய் திட்டினதெல்லாம் யோசிச்சுட்டு, ஓகே நான் சொல்லிக்கிறேன், நீங்க வந்து என்னமோ அது எல்லாத்தையும் எழுதி ஒரு ஷீட்ல எனக்கு கொடுத்துருங்க, நான் அவங்க கிட்ட கன்வே பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா அவர் கன்வே பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அடுத்து என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் நிவினை கூப்பிட்டு குமரனை பத்தி பேசுறாரு. குமரன் 2-3 நாளாவே கால் பண்ணி பேசவே மாட்டேங்கிறாரு. கங்காவும் கேட்டுட்டே இருக்காங்க. கங்கா கிட்ட நிவின் கிட்டயாச்சும் பேசுறாங்கிற மாதிரி நான் இதை தான் சொல்லி வச்சிருக்கேன். ஆனா உண்மை தெரிஞ்சா கங்கா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலங்கிற மாதிரி நம்ம விஜய் பேசிட்டு இருக்காரு. அப்ப நம்ம நிவின் இதுக்கு மேல நம்ம வெயிட் பண்ண வேணாம், நேரா போய் பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. உடனே நம்ம விஜய் வந்துட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, நம்ம நிவின் இருந்துட்டு இல்ல வீட்டுல பல பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க முதல்ல அதை பாருங்க, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேங்கிறான். எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸ்ல நெக்ஸ்ட் வீக் ஃபேமிலி ரவுண்ட் வருது. ஃபேமிலி ரவுண்டுக்கு நம்ம நிவின் தான் உள்ள போறாருன்னு நினைக்கிறேன். அததான் இங்கேயும் ஒரு ஹிண்டா நம்ம மகாநதியில குடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகேன்னு இவங்களும் பேசிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நைட்டு நம்ம விஜய்க்கு வந்து பயங்கர தலைவலின்னு சொல்லி நம்ம காவேரி கிட்ட சொல்றாரு.
நம்ம காவேரி ஆவி பிடிச்சா சரியாயிரும்னு சொல்லிட்டு ஆவி பிடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம விஜயை பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய்க்கு ஆவி பிடிக்கவே தெரிலன்னு வைங்க. அதுக்கப்புறமா ஃபோர்ஸ் பண்ணி ஒரு வழியா ஆவியும் பிடிச்சி தலையும் அமுக்கி விடுறாங்க. அப்ப நம்ம காவேரி யோசிக்கிறாங்க, இவர் நமக்காக எவ்வளவு விஷயத்த பண்றாரு, இவரை நம்ம நல்லா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த ஆபீஸ்ல கஸ்டமர்ஸ் எல்லாருமே கோவமா இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த விஷயத்த பத்தி நம்ம சித்தப்பா கிட்டயே சொல்லியாச்சு. சித்தப்பா விஜய் கிட்ட சொல்லல போல. விஜய் நேரா ஆபீஸ்க்கு வரும்போது ஆபீஸ் ஃபுல்லாவே கஸ்டமர்ஸா நிறைஞ்சு அதிததியா இருக்குங்க. பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை எப்படி நம்ம விஜயும் காவேரியும் சால்வ் பண்ண போறாங்க எல்லாமே நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.